ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு கதை கதை தான் உங்களுக்கெல்லாம் சொல்ல போகிறேன். ஆனால் இது வந்து நடந்த கதை, பழைய காலத்தில் அடிமைகள் எல்லாம் வாழ்ந்த காலத்தில் நடந்த கதை. ஓகேங்களா? அந்த காலத்தில் வந்து நிறைய அடிமைகள், பெரிய பெரிய செல்வந்தர்கிட்டலாம் நிறைய அடிமைகள் இருந்தார் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு பெரிய பணக்காரர்கிட்ட நிறைய அடிமைகள் இருந்தாங்க. அதில் வந்து நம்ம கதையில் வர ஹீரோ வந்து ஒரு நோஞ்சான அப்பாவி அடிமை. அதில் வந்து அந்த நோஞ்சான அப்பாவி அடிமையும் இருந்தார். அப்போ வந்து இந்த மாதிரி இப்போ மாதிரி பஸ்ஸு போக்குவரத்தெல்லாம் இல்லை இல்லைங்களா? அப்போ ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்போது இந்த அடிமைகள் தான் இந்த தேவையான சாமான்களை வந்து மூட்டையாக தூக்கிட்டு வருவாங்களாம். அந்த மாதிரி அந்த செல்வந்தருக்கு வந்து வியாபார விஷயமா வேறு இடத்துக்கு போக வேண்டியிருந்தது. அப்போ வந்து சரி, தன்னோட இருக்கிற அடிமைகள் வந்து இருபது பேரை செலக்ட் பண்ணி நிறைய தேவையான சாமானெல்லாம் மூட்டையாக கட்டி அவர் என்ன சொன்னாருன்னா, எல்லோரும் ஆளுக்கு ஒரு மூட்டையாக எடுத்துக்காங்க, பயணம் முடிகிற வரைக்கும் நீங்கள் எந்த மூட்டை எடுத்துக்கிறீங்களோ அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பு அப்படின்னு வந்து யார் யாருக்கு எது வேணுமோ எடுத்துக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்லிட்டாராம். அப்போ வந்து உடனே இந்த அவருக்கு அந்த அடிமைகள் எல்லாம் முண்டி அடித்து முன்னாடி போய் எது இருக்கிறதுலையே ஈஸியாக கம்மி வெயிட்டாக இருக்குதோ அதை நம்ம எடுத்துக்கணும்னு முயற்சி பண்ணி அதை அதை எடுத்துக்கிட்டாங்களாம், சண்டை போட்டு எடுத்துக்கிட்டாங்களாம். ஆனால் நம்ம நோஞ்சான் அடிமை மட்டும் அவங்க கூட போய் போட்டி போட முடியாமல் ஒரு ஓரமாக நின்றுட்டு இருந்தாராம். கடைசியில் போய் பார்த்தா இவரோட பங்கு பெரிய மூட்டையாக இருந்துச்சாம். இவரோட வெயிட்டுக்கு தூக்கவே முடியாத மாதிரி பெரிய மூட்டையாக இருந்துச்சாம். சரி, என்னடா பண்ணுறது நான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒன்றும் சொல்லலையாம். அவர் எடுத்து தலை மேலே வச்சுக்கிட்டாராம். மற்ற அடிமைகள்லாம் பார்த்தா பார்த்து அவர் ரொம்ப கேலி பேசினாங்களாம். இப்போ இவ்வளோ முட்டாளாவா நீ இருப்ப, இவ்வளோ கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தேன்னா நல்லதாக கொஞ்சம் வெயிட் கம்மியானதை பார்த்து எடுத்துருக்கலாம்ல, பாரு இவ்வளோ பெரிய மூட்டையை தூக்கிட்டு வரியே அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் இது ரொம்ப இது பண்ணாங்களாம். இருந்தாலும் இவர் பரவாயில்லைங்க, யாராச்சும் ஒருத்தர் இந்த பெரிய மூட்டையை தூக்கி தானே ஆகணும், நான் தூக்குனதாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ சிரிச்சிட்டே சொல்கிறாராம். யார் கண்டா நாளைக்கே இந்த மா இதை வந்து மாய சக்தி இருக்கிற மூட்டையாக கூட இருக்கலாம், நாளைக்கே நீங்களே கூட அடாடா இந்த மூட்டையை நம்ம தூக்கி இருக்கலாமே அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு இது மாய சக்தி வாய்ந்த மூ மூட்டையாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். அதுக்கு மற்ற அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்களா, ஆ இப்படி வேற உனக்கு கனவு இருக்குதா, எந்த மூட்டையில் எந்த மாய சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் சொன்னாங்களாம். இப்படியே அவங்களோட பயணம் வந்து அப்போல்லாம் மாதக்கணக்கில் போவாங்க. அந்த மாதிரி அவரோட நீண்ட நாள் பயணமாக போய்கிட்டே இருக்காங்களாம். அப்புறம் கொஞ்சம் ஒரு கொஞ்ச நாள் போன பின்னாடி தான் எல்லோரும் பார்க்குறாங்களாம், இவரோட மூட்டை மட்டும் மெலிஞ்சிக்கிட்டே வருதான், நாளுக்கு நாள் மெலிஞ்சிக்கிட்டே வருதான். உடனே கூட இருந்தவங்களுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம் போச்சாம். என்னடா இது, இந்த நோஞ்சான் சொன்ன மாதிரி இவரோட மூட்டையில் ஏதாவது மாயசக்தி இருக்குமா, தினம் தினம் இது குறைஞ்சிக்கிட்டே வருதே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிட்டாங்களாம். அவன் என்ன என்ன மாயசக்தி இவனோட மூட்டையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அதில் மாயசக்தி எல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் எல்லா பயணத்துக்கு தேவையான எல்லாத்தோட உணவுப் பொருள்கள் தான் அந்த மூட்டையில் வந்து இருந்தது. ஒவ்வொரு டைம் இவங்கெல்லாம் சாப்பிடும்போதும் அது மூட்டையோட பலம் இது வந்து கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டே வருதாம். மூட்டையோட வெயிட் வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. அப்போ வந்து பயணம் முடிகிற அப்போ எல்லா மூட்டையும் காலி ஆயிடுச்சாம். இவர் சொன்ன மாதிரி மூ காலி சாக்கை தாள் தோளில் போட்டுட்டு இவர் வாக்கில் ஹாயாக நடந்து போயிட்டு இருந்தாராம். இவர் இவர் சொன்ன மாதிரியே மற்றவங்கெல்லாம் அடடா இவன் மட்டும் ஜாலியாக போகிறானே, நம்மளும் வந்து இந்த மூட்டையை செலக்ட் பண்ணியிருக்க மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் இவர் சொன்ன மாதிரியே அதே மாதிரியே வந்து நினச்சிக்கிட்டாங்களாம். அந்த அவருக்கு வந்து கூட்டிகிட்டு போனார் இல்லைங்களா அந்த செல்வந்தர், அவரும் பார்த்து இவரோட அந்த நோஞ்சான் அடிமையோட பொறுமை, இந்த கஷ்டப்பட்டு இது என்ன இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அந்த தூக்கிட்டு வந்த இது அறிவு கூர்மை இது எல்லாத்தையும் பார்த்துட்டு அவருக்கு வந்து விடுதலை தந்துட்டாராம். விடுதலை தந்து நீ வந்து சரி போ பொழைச்சிக்கோன்னு சொல்லிட்டு விடுதலை தந்துட்டாராம். விடுதலை தந்தாலும் நம்ம நோஞ்சான் அடிமைக்கு வந்து என்ன பண்ணுறது, சந்தோஷ சந்தோஷமாக இருந்தாலும் என்ன பண்ணுறது, எங்கே போகிறது அப்படின்னு அவருக்கு ஒன்றும் தெரியல. இருந்தாலும் அவருக்கு நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து இவர்கிட்ட அடிமையாக தான் இருக்கிறாரு. அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு இருந்துச்சாம். கூட இருந்தவங்களுக்கும் வந்து அடாடா தினம் சிரிக்க சிரிக்க நம்மளுக்கு கதையெல்லாம் சொல்லிட்டு இருப்பார், இவர் கூட இருந்தால் நம்மளுக்கு வேலை செய்கிற அலுப்பே தெரியாதே, இவர் நம்மளை விட்டு போயிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு அவங்களுக்கும் ரொம்ப வருத்தமாக இருந்துச்சாம். சரி இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நம்மளோட நோஞ்சான் அடிமை வந்து அந்த அவரை விட்டு வெளியே வந்து ஒரு நகரத்துக்குள்ளே வந்து அவர் வந்து அவருக்கு தினப்படி சாப்பாட்டுக்கே கஷ்டம், தங்குறதுக்கு இடம் இல்லை, சாப்பாடு இல்லை, அவர் அவருக்கு தெ அவருக்கு எழுத படிக்க தெரியாது, ஒன்றும் தெரியாது, எந்த வேறு எந்த தொழிலும் தெரியாது. அவர் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரோ அந்த ரோடு சைடில் இருந்து உட்காந்து கதைகள் சொல்ல ஆரம்பித்தாராம். போகிறவங்க வர்றவங்க எல்லாத்துக்கும் கதைகள் சொல்ல ஆரம்பித்தாங்களாம். அப்போ கதைகள் சொல்ல ஆரம்பித்தா ரொம்ப இவருக்கு தான் கதை சொல்லுறதுன்னா ரொம்ப இஷ்டமாச்சே. அப்போ அந்த கதைகளில் வந்து பறவைகள் விலங்குகளை வச்சு நல்லா நகைச்சுவை கதைகள், அதில் இதில் ஒரு நீதியை புகுத்தி இந்த மாதிரி விதவிதமான கதைகள் இவர் சொல்கிறத பார்த்துட்டு இந்த இந்த விஷயம் வந்து மன்னருக்கு போயிடுச்சாம். இந்த மாதிரி ஒருத்தர் நல்லா அறிவுபூர்வமாக கதைகள் எல்லாம் சொல்கிறாரு, நகைச்சுவை கதைகள் எல்லாம் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு மன்னருக்கு நியூ நியூஸ் போயிடுச்சு. அப்போ வந்து மன்னர் வந்து சரி அவரை கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்து அவர்கிட்ட அவர் வந்து ஒரு பதவி போட்டு கொடுத்துட்டாராம் மன்னர். என்ன பதவி அப்படின்னா, தினம் மன்னருக்கு முன்னாடி வந்து அவருக்கு வந்து நல்ல நகைச்சுவை கதைகள், நல்ல நல்ல கதைகள் எல்லாம் சொல்லணும். இதுதான் அவர் கொடுத்த வேலை. அப்போ வந்து நம்ம நோஞ்சான் இவரோட இவரோட நோஞ்சான் அடிமையோட கஷ்டம் எல்லாம் தீர்ந்துச்சாம். அவர் வந்து நல்லா நல்ல சாப்பாடு, நல்லா இருக்கிற இடம் எல்லாம் கிடச்சிச்சாம். நாம் அவர் நம்ம நோஞ்சான் அடிமையோட பேர் என்னன்னா ஈசாப். இவர் வந்து கிரேக்க நாட்டில் வாழ்ந்த அடிமையாக வாழ்ந்த ஒருத்தர் தான். இவருக்கு இவருக்கு வந்து இந்த மாதிரி வியாபார விஷயமா அவங்க போனவங்க அவங்க குழந்தைகளுக்கு வந்து அந்த கதைகள் சொல்லி வழி வழியாக வழி வழியாக இந்த மாதிரி வாய் வழியாக சொன்ன கதைகள் தான் இன்றைக்கி வரைக்கும் நம்மக்கிட்ட வந்துட்டு இருக்குதாம். இந்த நரி வருது நரி வருது கதை, பொன் முட்டையிடுற வாத்து, இந்த மாதிரி கதைகள் எல்லாம் இவரோட கதைகள் தானாம்.
இவர் வந்து நம்மளோட இந்த பீர்பாலு, தென்னாலிராமன், இந்த மாதிரி இவரும் அந்த காலத்தில் வந்து ஒரு நல்ல நகைச்சுவை கதை சொல்கிறவராக இருந்திருக்கிறாரு. ஓகேங்களா? நம்ம வர வாரங்களில் வந்து இவரோட கதை, இன்றைக்கி வந்து அவரோட கதையை பார்த்தோம். வர வாரங்களில் வந்து அவர் சொன்ன கதைகள், விலங்குகளை வச்சு, பறவைகளை வச்சு, மனுஷங்களுக்கு நீதி புகட்டுற மாதிரி நிறைய கதைகள் சொல்லியிருக்கிறாரு. அவர் என்னென்ன கதைகள் சொல்லியிருக்கிறாருன்னு நம்ம பார்க்கலாம். Okay friends, bye, thank you.